அக்கா கூப்பிடுது, அங்க ஒரு பூச்சி வச்சுக்கிறாங்க.
பள்ளி சடப்பு அந்த சடப்பு
இந்தாங்க, இதெல்லாம் போடுங்க, அங்கே வைங்க.
நானா அவனு
அப்பா
உருகி உருகி நடக்குதா?
இங்க வச்சாதான் அப்படி ஜில்லுன்னு ஜில்லுன்னு ரொம்ப சூடா இருக்கும். அடுப்பு வச்சு
நானும்
செம்மையா இருந்துச்சு மம்மிக்கு.
ஆனா இது போறதுக்குள்ள நடுங்கிடும்.
ட்ரம்ல ஒன்றும்
இந்த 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 எடுத்துட்டு போ. முறுக்கு வேணுமா?
முறுக்கு அங்கே பாருங்க, வித்தியாசமான எங்கள் வீட்டு முறுக்கு. முறுக்கு எல்லாமே ரவுண்டாக சுற்றி சுற்றி வரும். என் பொட்டாட்டி முறுக்கு சுட்டுருக்கா பாருங்க, நேராக இருக்குது. இப்படி ஒரு முறுக்கை நான் என் வாழ்க்கையிலே பார்த்தது கிடையாது.
இந்த தூக்கிட்டு குட்டி.
புகைலாம் இங்க அடிக்குது.
எல்லாத்துலயும் எச்சு பண்றாங்களேன்னு பழி வாங்கிட்டான்.
அங்கே பாருங்க, பிள்ளைய வச்சுட்டு என் பொண்டாட்டி சுடுற முறுக்கு. காயத்ரி ஒரு முறுக்கு காமியா, எப்படி சுட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ரவுண்டாலாம் வரல, அங்கே பாருங்க. ஐக்க முறுக்கு ஓட்டான்.
ஏன் இந்த முறுக்குக்கு என்ன நல்லா தானே இருக்கு.
காயத்ரி நீ தூக்கி காட்டினதோட ஓட்டான் காயத்ரி.
சுற்று.
இந்த அவங்க கொடுத்துட்டு வரேன்.
ஏய் வந்து படு. அம்மா அவனை வர சொல்லுங்க. வட.
இப்படி ஒரு அருமையான முறுக்கு சொல்கிறாங்க
வா.
காயத்ரி.
ஹாய், வாங்க முறுக்கு சாப்பிடலாம்.
ஹாய் ஹாய் ஹாய்.
போதும், காட்டிக்கிட்டே இருக்காதீங்க. முறுக்கே இன்னும் புளிய ஆரம்பிக்கல.
முறுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்காங்க பாருங்க, எண்ணெய் ஊற்றிருக்காங்க, முறுக்கு சுட போகிறாங்க.
கம்மன்
மணி என்ன பத்து பத்துக்கு முறுக்கு சுடுறாங்க.
சாரிப்பா சாமி.
இவங்க பார்த்தீங்கன்னா நைட்டு நாலு மணி வரைக்கும் உழைப்பாங்க. அப்படி முறுக்கு சுடுறாங்க இவங்க.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. இந்த இதுல உட்காரு, வா வா, உட்காரு உட்காரு உட்காரு, இதுல உட்காரு.
பாருங்க, உட்காந்துக்கிட்டு முறுக்கு சுடுறாங்க பாருங்க. எத்தனை மணிக்கு வந்து முறுக்கு சுடுறாங்க பாருங்க. எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா பாருங்க.
நானும் ஒண்ணு.
இந்தா
அம்மா முருக வேணும் முதல்ல.
வர நீங்கள் ஒரு லைக் போட்டுக்க, லைக் போடு லைக் ஒன்று போடுங்க, இந்த வீடியோக்கு பூஸ்டப்பாக இருக்கும்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொட்டிட்டு இந்த
முகிலுக்கு முறுக்கு வேணுமா?
பாருங்க.
முறுக்கெல்லாம் எடுத்து தின்னு.
ம் இது எல்லாம் பாருங்க. அந்த குட்டி பையன் இருக்கான் பாருங்க, அவன் அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுவான். பாப்பா ஹாய். பாருங்க, ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. பாருங்க முறுக்கு எங்கே பாருங்க, முறுக்கு சுடுறாங்க, அதை எடுத்து திங்கிறாங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க முறுக்கு. முறுக்கு காமிம்மா. இங்கே பாருங்க முறுக்கு, மொறு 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 சாஃப்டாக இருக்கு பாருங்க முறுக்கு. அருமையான முறுக்கு. ஆஹா, கீழே கொட்டாதீங்க, அப்புறம் ஓனர் திட்டுவார்.
எங்க போனாரு? ஹாய் பாய் பாய்.
ஆ ஓகேங்களா?
முண்டு காட்டியா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னப்பா யாருமே வரல?
எல்லாம் வருவாங்க. இந்த பாரு ஆறு பேர் லைனில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் முறுக்கு சுடுறது அதுக்காட்டெல்லாம் அம்மா ஓடிட்டு பாரு முறுக்கு சுடாமல். பார்த்தியா? சீக்கிரம் அழைச்சிட்டு வா.
இப்ப நான் தான் முறுக்கு சுட போறேன், பார்த்துக்கோங்க.
ம் நீ முறுக்கு சுடுறது எண்ணெய் சட்டியில் கையை விட்றாத. அங்கே பாரு முறுக்கு சுடுறது வந்து பாரு எடுத்து எடுத்து திங்கிது பாருங்க என் தங்கப்பா, எங்கள் பொ என் பொண்ணு.
ஏய் எடுக்க கூடாது போங்க.
ஆமாம்.
இதுக்குள்ள என்ன இருக்கு? முறுக்கு சுட்டாச்சி பாருங்க.
ஆ முறுக்கு சுட்டாச்சு பார்க்கலாம். இப்போ இப்போ நல்ல முறுக்கு எடுத்தாச்சு.
எப்படிப்பட்ட முறுக்கு?
இப்போ இந்த முறுக்கு அவுக்கு அவுக்குன்னு திங்கலாம்.
பகை ரொம்ப அடிக்கு, இதுகிட்ட உட்காரு. சரி முறுக்கு வந்துருச்சான்னு பாப்போம்.
பாருங்க கல் வச்சுருக்காங்க பாருங்க எப்படி. இந்த கல்லை வச்சு ஆ சட்டி எவ்வளோ பெரிய சட்டி.
கருகி போன தீஞ்சு போன சட்டி வச்சிருக்காங்க.
இதில் வந்து நாலு லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்காங்க.
எல்லாம் ஒரு கிட்டு.
எவ்வளோ நேரமாக எண்ணெய் கிடக்கு பாருங்க.
வாங்க வந்து பார்த்து
வாங்க முறுக்கு சாப்பிட்லாம்.
பார்த்துக்கோங்க. தண்ணி இதாலதான் முறுக்கு இருக்க போறோம்.
இதால் தான் முறுக்கு எடுக்க போகிறோம். அடுத்தது முறுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கம்மி எல்லாத்தையும். பொருட்கள் என்னென்ன வச்சுருக்க?
இது வச்சிருக்கேன், கரண்டி வச்சிருக்கேன்.
இது வச்சுருக்கான்னா கரெக்டு. ஆ
இது ஒண்ணு, இது எடுத்து இது ஒண்ணு, அப்புறம் இது ஒண்ணு.
இங்கே பாரு, எல்லாம் எல்லாரும் வணக்கம் சொல்லுங்கள். உங்கள் முறுக்கு சாப்பிட்ற குழந்தைக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க பாருங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆ வணக்கம். பாருங்க முறுக்கு சாப்பிட்ற குழந்தைக்கெல்லாம் வணக்கம் போட்டிருக்காங்க.
ஏன் இது எல்லாமே டூல்ஸ்.
ரொம்ப வணக்கம்.
இத வச்சுதான் நம்ம வந்து செய்யணும்.
ம் இதெல்லாம் டூல்ஸு. ஆ
இதை எடுத்து இதுல போடணும்.
ம்.
வெந்திருச்சு போல இருக்கு.
இதை எடுத்து இப்படி போடணும்.
ஆ முறுக்கு இது முறுக்கு சுடுறாங்க.
போட்டு இதுக்குள்ள மாவு போட்டு
ஆனால் பார்த்தீங்கன்னா முறுக்கு சுடுறதுக்குள்ளேயே பாதி காலி ஆயிரும் போலக்கு. அதை தான் தின்னுக்கிட்டே இருக்கு.
எல்லாரும் பாருங்க சட்டிய கொஞ்சம் எத்தனை கொஞ்சமா தான் சுட்டுருக்காங்க இப்போதைக்கு.
ஆ ஆ
ஓய் துண்ணு விட்டு
அங்கே பாருங்க,
சரி
உள்ளே போய் எல்லாருமே வந்து முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு இந்த
முறுக்கு மாவு பிசைகிறாங்க. ஏங்க மாவு பிசைகிறீங்களா அண்ணி?
பா பா பா
அண்ணி மாவு பிசைகிறீங்களா? என்னம்மா கதை பேசிக்கிட்டு மாவு புளி மாவு செய் செய்கிறாங்களா இல்லையா?
மாவு ஒண்ணுமே முடியல பேசிட்டு
ஏன் அவங்க சுடுற முறுக்குக்கு எத்தனை ரசிகர் ரசிகர்கள் இருக்காங்க? அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்கிறீங்க. அவங்க கூப்பிடுங்க இங்கே.
தீபாவளி வரப்போகுது, என்னால முறுக்கு சுடுறோம்.
ஆ தீபாவளிக்கு வந்து முறுக்கு சுடுறாங்க. இங்கே நாலு குடும்பம் சேர்ந்துக்கிட்டு முறுக்கு சுடுறாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முறுக்கு சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னு தான் தெரியல.
இல்ல இந்த மாசம் லாஸ்ட்பா.
குழந்தைங்க சாப்பிடணும் ப்ரோ. நான் எதுவும் சொல்ல மாட்டேன் ப்ரோ. எல்லாருமே என் அண்ணன் பசங்க தான். பாருங்க, அவங்களாம் வந்து அவ்வளவு காமெடி பண்ணிகிட்டே சாப்பிடுவாங்க ப்ரோ.
சுட்டி பையன் அப்பா அப்பா அவனை பாருங்களேன், முறுக்கு சுடுறதுக்கு எடுத்துட்டு வரான்.
பாதி எல்லாம் பார்த்தீங்களா? ஆ பார்த்தீங்களா?
வா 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 வா
அவன் ஒருத்தன் என்ட்ரி கொடுப்பான் பாருங்க. இப்போ ஒருத்தன் ஒரு ஒன்றரை வயசில் அவனும் முறையாக சாப்பிடுவான் முறுக்கு. அங்கே பாருங்க, அவனும் தூங்கலை ப்ரோ.
இங்க பாருங்க, இவன முறுக்கு சுடுறதுக்கு முறுக்கு எடுத்துட்டு வந்துட்டான்.
மணி என்ன ஆகுது? எங்கேயாவது இங்கே பாருங்க, எங்கேயாவது தூங்குறானா? அவ்வளோதான். இப்போ தான் என்ட்ரி கொடுக்குறாங்க எல்லாரும். இப்போ வந்து எல்லாம் என்ட்ரி கொடுத்துட்டாங்க.
இந்த முறுக்கு சுடுறதை எடுத்துட்டு வந்துட்டான். இப்போ பெரியவங்க வர போறாங்க, நவுந்துரணும்.
இப்போ வந்து பெரியவங்க வர போகிறாங்க. இப்போ முறுக்கு சுட போகிறாங்க.
பாய் பாய் சொல்லிட்டு வந்து முடியாந்துரு. வா வா. கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
ஆ உட்காந்துட்டாங்க மாஸ்டரு.
இவரு ஒரு ஆளு வெறுப்பேத்திட்டு இருக்காரு.
செஃப்
இவங்க தான் எங்கள் மனைவி, என்னோட மனைவி.
நான் இடையில என்ன முறுக்கு வர மாட்டேங்குது.
அவங்க பார்த்தீங்கன்னா முறுக்கு வர மாட்டாங்க தான்.
அவங்க செஃப்.